இதை நான் விளக்கமாக சொல்றதா இருந்தால் சந்திரனுக்கும் கடனுக்கும் தொடர்பு இல்லை. chandhiran என்ன வழியில நீங்க ஏமாறுவீங்கன்னு சொல்றதே தவிர ஏமாற்றத்துக்கு ஒரே ஒரு கிரகம் செவ்வாய் மட்டும்தான், வேற எந்த கிரகமும் கிடையாது. இந்த பொருளாதார பிரச்சனைக்கும் குருவுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? குரு வந்து டைரக்டா பணத்தை டிஸ்டர்ப் பண்ணாது, உங்களுடைய பாதுகாக்கப்பட்ட பணங்களை டிஸ்டர்ப் பண்ணும். அப்ப செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் பலமாயிட்டா கண்டிப்பாக கடன்லையோ இழப்புகள்லையோ ஏமாற்றங்கள்லையோ துரோகங்களையோ மாட்டிக்குவீங்க. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக ஜோதிடம் பற்றிய தகவல்களை பார்த்து பேசிட்டு வரோம். இன்று ஒரு தலைப்பு, ஒரு ரெண்டு மூணு வீடியோக்குள்ள சில நேயர்கள் கேட்டிருக்காங்க, சார் இந்த சந்திரனுடைய வினை, சந்திரனுடைய நிலைகளை வைத்து எனக்கு தீராத கடன் வரும், இந்த சந்திரனுக்கும் கடனுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? அப்படி தொடர்பு இருந்தால் என்ன தொடர்பு, அப்படி இல்லாட்டினா இந்த கடன் தீரா கடன், எனக்கு கடன் பிரச்சனை இருக்கே, இது யார் குறிப்பிடுறா, எப்படி இருந்தால் எனக்கு கடன் வரும், எந்த சுச்சுவேஷனில் அந்த கடன்கள் தீரும் அப்படிங்கக்கூடிய கேள்விகளை கேட்டிருக்காங்க. இதை நான் விளக்கமாக சொல்றதா இருந்தால் சந்திரனுக்கும் கடனுக்கும் தொடர்பு இல்லை. ஒருவேளை chandhiran பரிவர்த்தனை ஆயிருந்தா ஒரு ஜாதகத்தில், அல்லது ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, chandhiran வந்து ஒரு ஜா ஒரு கட்டத்தில் சந்தியில் இருக்குது, விளிம்புல இருக்குது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலனா அடுத்த ராசி, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம்னா அடுத்த ராசின்ற மாதிரி சில குழந்தைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த குழந்தைகளுக்கு இந்த chandhiran பலமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன நடக்கும், அடு அடுத்து chandhiran உச்சமோ நீசமோ ஆனாலோ ஆட்சி பெற்றாலோ என்ன நடக்கும் அப்படின்னா chandhiran வழியாக உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கும். chandhiran வழியான தொல்லைகள்னா வெளிநாடுக்கு போறது, அதுக்கப்புறமா வீடு கட்டுறது, இது வழியாக பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய தன்மைகள். சார் அப்ப chandhiran இதெல்லாம் ஆனால் ஏமாற்றம் வந்துருமோ அப்படின்னா chandhiran என்ன வழியில நீங்க ஏமாறுவீங்கன்னு சொல்றதே தவிர ஏமாற்றத்துக்கு ஒரே ஒரு கிரகம் செவ்வாய் மட்டும்தான், வேற எந்த கிரகமும் கிடையாது. சுக்கிரனுடைய ஏமாற்றம் என்பது பிறரை நம்பி கொடுத்து வாங்கக்கூடிய பணம். அதாவது வந்துங்க இது வந்து கொழுப்படுத்து செய்யறது. என்கிட்ட காசு இருக்குது, ஒருத்தர் சொன்னார் நேற்று, சார் என்கிட்ட காசு நிறைய சம்பாரிச்சிட்டேன், என் ஒய்ஃப் வந்து டார்ச்சர் பண்ணுது, என் ஒய்ஃபோட தங்கச்சி வீட்டுக்கு கொடுத்தா கொஞ்சம் நிறைய வட்டி வரும்னு சொல்லிட்டு இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தேவையில்லாத அவசியம் இல்லாத செயல்கள் வழியாக ஆசைப்பட்டு செய்கிற வழியாக கொண்டு போய் காசை கொடுத்து ஏமாந்து போகிறது சுக்கிரன். அது விட்டுருங்க, இது வந்து நம்மளுக்கு தேவையான செய்ய போகிறோம், தேவையில்லாட்டா விட்டுற போகிறோம். ஆனால் செவ்வாய் என்ற கிரகம் உங்களுக்கு தேவை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வேற வழி இல்லாமல் கடனை வாங்க வைக்கிறது. அப்ப சந்திரனை விட்டுருங்க. chandhiran என்பது ஒரு சில கடன்களை குறிப்பிடுவதற்காக வருது, அதுவும் அது கடனை குறிப்பிடுறதுக்காக வரதில்லை, நீங்க எந்த பக்கமா கடன் வாங்க போறீங்கன்றது சொல்றதுக்காக வருதே தவிர கடனை குறிப்பது செவ்வாய். அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால், உச்சமாயிருந்தால், நீசமாயிருந்தால், வக்கரமாயிருந்தால், பரிவர்த்தனையாயிருந்தால், இப்படிலாம் இருந்தா கண்டிப்பா நீங்க கடன்ல மாட்டிக்க போறீங்க. அல்லது செவ்வாய்க்கு அடுத்த ராசியில கேதுவோ ராகுவோ இருந்தாலும் கடன்ல மாட்டிக்க போறீங்க. அப்ப இதுதான் முக்கியம். அப்ப இந்த கடன் மட்டுமா மாட்டிக்குவீங்க அப்படின்னா கடன் மட்டும் இல்ல, யாரெல்லாம் பிறரை நம்பி காசு வாங்கி தொழில் பண்றீங்களோ, யாரெல்லாம் பிறரை நம்பி முதலீடு செய்றீங்களோ, யாரெல்லாம் பிறரை நம்பி பணங்களை கொண்டு போய் இந்த ஷேர் ட்ரேடெல்லாம் பிறரை நம்பி தானே போறோம். அப்புறம் பிரான்சைஸ் எடுப்பாங்க. கொஞ்ச நாளாவே வந்து இந்த ரோட்டோரமாக இருக்கக்கூடிய கா காப்பி கடை, பிரெட்டு கடை, இது மாதிரிலாம் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் செவ்வாய் டேமேஜ் ஆயிருந்தா எடுப்பாங்க, எடுத்து ஏமாந்து போவாங்க. அப்போ இது மாதிரி செவ்வாய் யாருக்கெல்லாம் வீக்காக இருக்கோ அவங்க வந்து கடன்ல மாட்டிக்கிறது, தீரா கடன், வாழ்க்கை ஃபுல்லாக கடன் இருக்கும். சார் கடன்லாம் கட்டி முடிச்சேன்னா நோய் வந்துடும். அப்போ இவங்களுக்கு நோய் இருக்கும், ஆனால் கடன் இருக்கும். அப்போ ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும் மாறி மாறி. ஒன்று கட்டி முடிக்கிறப்ப நோய் வரும், திருப்பி அது சம்மந்தம் இன்னொரு கடன் வரும், இப்படி லூப் லூப்பாக வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் chandhiran அல்ல, செவ்வாய். இது செவ்வாய் காரணம். இன்னொரு சில கேள்விகள் இருக்கு. இந்த பொருளாதார பிரச்சனைக்கும் குருவுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? ஏன்னா பன்னெண்டு அப்படிங்கிறது விரயஸ்தானம், பணத்தை பல்கா விரயம் பண்றது, சுப விரயம், அல்லது அதை வந்து கஜானான்னு சொல்றாங்க, பணத்தை கொண்டு போய் கொட்டி வைக்கக்கூடிய இடம்னு சொல்றாங்க. ஒன்பதுங்கிறது பாக்கியம். தன யோகத்துக்கும் பாக்கிய ஸ்தானத்துக்கும் ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கு. அப்ப பாக்கியஸ்தானத்துக்கும் விரயாதிபதிக்கும் விரயஸ்தானத்துக்கும் ரெண்டுக்கும் அதிபதி காலப்புருஷத்துல குரு தான். அப்ப குரு என்பதை செல்வமாக குறிப்பிடுறாங்க. அப்ப குருவுக்கும் செல்வத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னா, செல்வம் என்பது ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு லிக்விட் கேஷ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா? நீங்க கையில் வச்சிருக்கக்கூடிய காசை என்ன செய்ய முடியும்? போய் கடையில கொடுத்து உங்களுடைய ஆசைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். இங்க வந்து பொருள்களாக அப்படிங்கிறது வந்து நம்ம லாஜிக்கா பேசுறோம், ஆசைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்க கார்ல போகணும்னு ஆசை இருக்கு அப்படின்னா உங்க கையில் இருக்கக்கூடிய கேஷ், அது கேஷ்னா உடனே வந்து நீங்க செக்கெல்லாம் கேஷ் கணக்கில் எடுத்துக்கூடாது. இல்லை, உங்களுடைய காசு நீங்க வந்து கார்டாவோ டிரான்சாக்ஷன் மூலமாகவோ ஐஎம்பிஎஸ்ஓ நிஃப்ட்லியோ எப்படியோ ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு பொருளை பண்டமாற்று முறைக்கு இந்த பக்கமாக கொண்டு வந்துடுறீங்க. நீங்க நினைச்சா என்னத்தை வேணாலும் வாங்கிக்கலாம், என்னத்தை வேணாலும் கொடுக்கலான்ற அளவுக்கு கொண்டு வரது எல்லாமே சுக்கிரன். அதுக்கு முன்னால பண்டமாற்று முறைன்ற அந்த லைனுக்கு முன்னால இருக்குது இல்லைங்களா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் பொருளாக இருக்கு. இப்போ ஒரு கோல்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட கோல்டு காயின் இருக்கு, அதுவும் செல்வம் தான். அந்த காயினை கொண்டு போய் கார் கம்பெனியில் கொடுத்து, இல்லைன்னா கார் ஷோரூமில் கொடுத்து எனக்கு ஒரு கார் கொடுங்க அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா, சார் காசு எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா எங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உங்கள்கிட்ட காயின் இருக்குன்றதுக்காக, கோல்டு இருக்குன்றதுக்காக அதை கொண்டு போய் நீங்கள் மறுபடியும் பண்டமாற்றி அந்த பண்டமாற்றினுடைய பொது பொருளான பணத்தை பணமாக மாற்றி அதுக்கப்புறமா அந்த பணத்தை செலவு பண்ண, நம்ம பணமாக மாறும் பொழுது அப்ப ரெண்டையும் ஒழுங்கு ஒழுங்கா புரிஞ்சுக்குங்க. சுக்கிரன் என்பது பணம் தான், செல்வம் தான். குரு என்பது செல்வம் தான். ரெண்டுக்கும் இல்லை வித்தியாசம் என்னன்னா, இந்த குரு என்பது பாதுகாக்கப்பட்ட செல்வம், இயற்கையான செல்வம். சுக்கிரன் என்பது பொருளாதாரத்தில் பயன்பாட்டு செல்வம், இது வந்து செயற்கை செல்வம். அப்ப குரு என்பது எப்பயுமே இயற்கையாகவும் சுக்கிரன் என்பது எப்பயுமே செயற்கையாகவும் வருது. அப்போ சு சுக்கிரன் என்பது பணம், குரு என்பது செல்வம். இந்த செல்வத்தை நேரடியாக பயன்படுத்த முடியாதுன்ற அடிப்படையில் கேள்வி சரிதான். அப்போ குரு வந்து கடனை சிக்கல் வைக்குமா, அந்த பணத்தினுடைய இழப்பை கொடுக்குமா அப்படின்னா கேள்வி சரிதான். ஆனால் குரு வந்து டைரெக்டாக பணத்தை டிஸ்டர்ப் பண்ணாது, உங்களுடைய பாதுகாக்கப்பட்ட பணங்களை டிஸ்டர்ப் பண்ணும். சார் என்கிட்ட நான் வந்து ஃபிக்ஸட் போட்டிருந்தேன், நகை வச்சுருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் வீக்காகும், அது வழியாக உங்களுக்கு சில தொல்லைகளை கொடுக்கும். திடீர்னு நகையை கலைச்சி ஏதாச்சும் ஒரு முக்கியமான பொருள் வாங்குறதா வைக்கலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், குரு வந்து அதிகாரமானவங்க. குரு அதிகாரம்னா என்னன்னா, குரு அதிகா ஆட்சி பெற்றவங்க, குரு உச்சமானவங்க, குரு நீசமானவங்க, குரு வக்ரம் பரிவர்த்தனை ஆனவங்க எப்பயுமே பணத்தை முதலீடு செஞ்சு பணத்தை பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் போடக்கூடிய பணம் நீங்கள் நினச்சா எடுக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடாது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் போய் பணம் போட்டிங்கன்னா அந்த பணத்தை வந்து நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு கை வைக்க முடியாது. இடையில எடுக்கிறதா இருந்தால் முடியாது. நீங்கள் பேங்க்கில் போட்டால் கூட இடையில எடுக்கிறதா இருந்தால் அதுக்கான அந்த சர்வீஸ் கமிஷன்லாம் பிடிச்சிட்டு ஒரு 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 குறிப்பிட்ட தொகை, ஏன்னா நீங்கள் ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு போடுறீங்க, நீங்கள் ஒரு மூணு மாதத்துல எடுக்கிறீங்கன்னா அவங்க பன்னெண்டு மாதத்துக்கும் சேர்த்து தான் மூணு மாதத்துக்கு வட்டி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு கால்குலேட் பண்ணி. அப்போ அதுக்கான ப இழப்பீட்டு தொகையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க உங்கள் பணத்தை. அந்த மாதிரி பணத்தை எடுத்தால் பிடிச்சிக்கிட்டு வர மாதிரி ஒரு சிஸ்டத்தை நீங்கள் ஏற்று ஏற்படுத்தி வச்சிங்கன்னா உங்களுடைய அந்த பாதுகாப்பான பணம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த கடனில் போய் மாட்டிக்கிறதுக்கோ நிதி இழப்புகளுக்கோ குரு காரணம் இல்லை, பியூரா காரணம் செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் பலமாயிட்டா கண்டிப்பாக கடன்லையோ இழப்புகள்லையோ ஏமாற்றங்கள்லையோ துரோகங்களையோ மாட்டிக்குவீங்க. எனவே கவனமா இருங்க. chandhiran உக்கும் குருவுக்கும் இந்த கடன் பிரச்சனைகளுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுடைய சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் பார்த்திபன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.